எல்லா செப்டம்பர் 9ஆம் தேதியும் ஆப்பிள் நிறுவனம் தன்னோட புது ப்ராடக்ட்டை லான்ச் பண்றதுக்காக ஆப்பிள் ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தும். அதே மாதிரிதான் இந்த வருஷம் ஆப்பிள் ப்ராடக்ட்டை லான்ச் பண்ற நிகழ்ச்சியை சான் பிரான்சிஸ்கோல ஆப்பிள் நிறுவனம் நடத்துனுச்சு. இந்த வருஷம் டிம் குக் அறிவிச்ச புதிய பொருட்கள்ல ஒண்ணுதான் ஆப்பிள் பென்சில். ஆப்பிள் பென்சில் என்ன பண்ணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கு. ஆப்பிள் பென்சில் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஒரு பேப்பர்ல பென்சில் வச்சு என்னென்ன மாதிரிலாம் வரைவோமோ அதே மாதிரியான அனுபவத்தை ஐபேட்ல வரையறதுக்கு ஆப்பிள் பென்சில் ரொம்பவே உதவியா இருக்கு. ஆப்பிள் பென்சிலை ஐபேட்ல லைட் இம்ப்ரெஷன்ஸோட வரையும் போது ஒரு தின் லைனாவும், அதே இன்னும் கொஞ்சம் அதிக இம்ப்ரெஷன் கொடுத்து வரையும் போது அது திக் லைனாவும் வரும் அப்படிங்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க ஆப்பிளோட டெக்னீஷியன்ஸ். இதை நம்ம எந்த விதத்துலலாம் திருப்பினாலும் அதுக்கேற்ற மாதிரி டில்ட் ஆகி அந்த மாதிரியான இம்ப்ரெஷன்ஸை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இந்த ஆப்பிளோட பென்சில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆப்பிள் பென்சிலை வச்சு நம்ம எடிட் பண்ற டாக்குமெண்ட்ஸ் நம்ம ஷேர் பண்றவங்களுக்கும் இதே எடிட்டோட அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க ஆப்பிளோட டெக்னீஷியன்ஸ். கிட்டத்தட்ட இந்த பென்சில் அப்படிங்கிறது நம்மளோட பேப்பர்ல நம்ம வரைகிற விஷயங்கள், நம்ம எழுதுற விஷயங்கள் எப்படி பிரதிபலிக்குமோ அதே மாதிரிதான் ஐபேட்லயும் இருக்கும்னு சொல்லியிருக்கு. ஆனா ஆப்பிள் நிறுவனம் இந்த பென்சிலை இப்போதைக்கு ஆப்பிள் ஐபேட் ப்ரோல மட்டுமே பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஐபேட் ப்ரோவும் இந்த நிகழ்ச்சியில தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஐபேட் 12.9 இன்ச் சைஸ் கொண்டது. இதுதான் ஹேண்ட்ஹெல்ட் டிவைஸ்ல ஆப்பிளோட மிகப்பெரிய ப்ராடக்டா சொல்லப்படுது. ஆப்பிள் பென்சில் இதுல மட்டும்தான் பயன்படும் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் அறிவிச்சிருக்கு. இதுவும் நவம்பர் மாசம் தான் விற்பனைக்கு வருது. இதோட விலை $99 தான் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் அறிவிச்சிருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்புல பாத்தீங்கன்னா வெறும் 6600 ரூபாய் தான்.